இன்றிரவு நான் ஒருவருடைய அன்பை பற்றி உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கடவுளை பற்றி உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். வேதாகமத்தில் முதல் புத்தகம் முதல் வசனம் நமக்கு சொல்கிறது, ஆதியிலே தேவன் என்று. இப்போது தேவன் எங்கிருந்து வந்தார்? அவர் எப்படி திடீரென்று தோன்ற முடியும்? ஆதியிலே தேவன் இருந்தார். எனக்கு தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. வேதாகமம் அவர் நித்தியத்திலிருந்து நித்தியமானவர் என்று கூறுகிறது. அது எப்படி இருக்க முடியும்? எனக்கு தெரியாது. இதிலெல்லாம் ஒரு மர்மம் இருக்கிறது. ஆயினும் விசுவாசத்தால் தேவனுக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை என்று நாம் நம்புகிறோம். தேவனின் இருப்பை என்னால் நிரூபிக்க முடியாது, எந்த விஞ்ஞானியாலும் முடியாது. தேவன் ஒருவர் இருக்கிறார் என்று நமக்கு எப்படி தெரியும்? அவரை ஒரு சோதனை குழாயில் வைக்க முடியாது. அவர் முழு பிரபஞ்சத்தையும் படைத்தவர் என்பதை நீங்கள் விசுவாசத்தால் ஏற்றுக்கொள்கிறீர்கள். சார்லஸ் லிண்ட்பெர்க் தனது விமானத்தில் சென்றபோது வானம் முழுவதும் அவரால் பார்க்க முடிந்த அனைத்து நட்சத்திரங்களும் நம்முடைய பால்வெளி மண்டலத்தின் ஒரு பகுதி மட்டுமே, நம்முடைய சிறிய விண்மீன் மண்டலம் மட்டுமே. ஆனால் அந்த விண்மீன் மண்டலம் மில்லியன் பில்லியன் கணக்கான விண்மீன் திரள்களை கொண்ட பிரபஞ்சத்தின் ஒரு சிறிய பகுதியாகும். அவர்கள் கடைசியாக நினைத்ததற்கும் அப்பால் பில்லியன் கணக்கான மற்றும் பில்லியன் கணக்கான கோள்களையும் நட்சத்திரங்களையும் சூரியன்களையும் கொண்ட விண்மீன் திரள்கள் இப்போது இருப்பதை கூறுகிறது. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். சங்கீதக்காரன், உம்முடைய விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது என்று சொன்னார். சங்கீதம் முப்பத்தி மூன்றில் வேதாகமம் கூறுகிறது, கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளுடைய சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது. அதை பற்றி சிந்தியுங்கள். பின்பு இந்த வசனத்திலேயே யோவான் மூன்றாவது அதிகாரம் அதுக்கு அடுத்த அதிகாரத்தில் என்று நினைக்கிறேன், தேவன் ஒரு ஆவி என்று. தேவன் ஒரு ஆவி, அவருக்கு உங்களையும் என்னையும் போல ஒரு சரீரம் இல்லை.
அவர் ஒரு இடத்தில் மட்டும் இருப்பதில்லை. அவர் ஒரே நேரத்தில் உலகம் முழுவதும் பிரபஞ்சம் முழுவதும் இருக்கிறார். அவர் ஆவியாய் இருக்கிறார். அதை நீங்கள் எப்படி விளக்குவீர்கள்? எனக்கு தெரியாது. ஆனால் அவரை பற்றி வேதாகமம் வேறு ஒன்றும் சொல்கிறது. நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர் மாறாதவர். இந்த நூற்றாண்டுகள் மற்றும் ட்ரில்லியன் கணக்கான ஆண்டுகளில் அவர் ஒரு துளி கூட மாறியதில்லை. அவரிடத்தில் மாறுதலும் இல்லை, சுழலுவதினால் உண்டாகும் நிழலும் இல்லை. தேவன் மாறுவதில்லை என்று வேதம் கூறுகிறது. மேலும் தேவன் ஒரு பரிசுத்த தேவன் என்று கற்பிக்கிறது. கர்த்தர் தமது வழிகளிலெல்லாம் நீதியுள்ளவர், தமது கிரியைகளிலெல்லாம் பரிசுத்தம் உள்ளவர். பொல்லாங்கை காண முடியாத சுத்த கண்ணர். நீர் அக்கிரமத்தை பார்க்கவும் உம்மால் கூடாது என்று வேதம் கூறுகிறது. தேவன் முழுமையான தூய்மை. கரோலினாவில் ஒரு பையனாக இருந்தபோது நினைவில் இருக்கிறது, எங்களுக்கு ஒருவேளை கொஞ்சம் பனி கிடைக்கும் என்று அனைவரும் எதிர்பார்த்து காத்திருந்தோம். நான் வசித்த இடத்தில் அதிக பனி கிடைக்கவில்லை. ஆனால் அது வரும்போது நாங்கள் உற்சாகமடைவோம். ஒரு நாள் பனி வந்தபோது என் அம்மா ஒரு விஷயத்தை எங்களுக்கு சுட்டி காட்டியது எனக்கு நினைவு இருக்கிறது. அவர் சில துணிகள், சில விரிப்புகள், துண்டுகள், சட்டைகள் மற்றும் சூரியன் வரும்போது காய வைக்க வேண்டிய சில பொருட்களை போட்டார். பின்னர் அவர், பனியை பாருங்கள், அது சுத்தமாகவும் வெண்மையாகவும் இல்லையா என்று கேட்டார். மேலும் துணிகளை பாருங்கள், அவர் துவைத்த துணிகள் நாங்கள் சரியாக வெள்ளையாக இருப்பதாக நினைத்தோம். ஆனால் இப்போது அந்த பனியுடன் ஒப்பிடும்போது அவை அழுக்காக இருந்தன. கடவுளுடன் ஒப்பிடும்போது நாமும் அப்படித்தான் இருக்கிறோம். நாம் அசுத்தமாக இருக்கிறோம். அவர் முழுமையான பரிசுத்தமானவர். ஆனால் தேவன் ஒரு நியாயம் தீர்க்கும் தேவன் என்றும் வேதம் கற்பிக்கிறது. மனுஷர்கள் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று வேதம் கூறுகிறது. நியாய தீர்ப்புக்கு ஒரு காலம் இருக்கப் போகிறது. மேலும் தேவன் ஒவ்வொரு ரகசிய காரியத்தையும், அது நல்லதோ அல்லது கெட்டதோ நியாய தீர்ப்புக்கு கொண்டு வருவார் என்று வேதம் கூறுகிறது. பாவத்தின் கூலி மரணம் என்று வேதம் கூறுகிறது. நீங்கள் உங்கள் பாவத்தை அறிக்கையிடலாம், ஆனால் நீங்கள் அதன் விளைவுகளை செலுத்த வேண்டும். நாம் சுற்றுச்சூழலை தவறாக பயன்படுத்தும் போது நாம் ஒரு விலையை செலுத்துகிறோம். நாம் தேவனின் தார்மீக மற்றும் ஆவிக்குரிய சட்டத்தை மீறும் போது நாம் ஒரு விலையை செலுத்துகிறோம். தேவன் உலகத்தை நியாயம் தீர்க்கும்படி ஒரு நாளை குறித்திருக்கிறார் என்று வேதம் கூறுகிறது. முழு உலகத்தையும் நியாயம் தீர்க்கும்படி தேவன் நாட்காட்டியில் ஒரு நாள் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் தேவன் அன்பின் தேவன் என்றும் வேதம் கூறுகிறது. யோவான் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று வேதம் கூறுகிறது. எரேமியாவில் நித்தியமான அன்பினால் உன்னை நேசித்தேன் என்று கூறப்பட்டுள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன் பிரபலமான ஒரு பாடல், அன்பில்லாத உலகில் என்னால் வாழ முடியாது என்பதாகும். நீங்கள் வாழ வேண்டியதில்லை, ஏனென்றால் நீங்கள் பின்னின எதுவாக இருந்தாலும், உங்கள் பாவங்கள் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும், நீங்கள் எவ்வளவு தவறுகள் செய்திருந்தாலும், உங்கள் இனம் எதுவாக இருந்தாலும், உங்கள் கல்வி பின்னணி எதுவாக இருந்தாலும், தேவன் உங்களை நேசிக்கிறார். அது அது நித்தியமான அன்பு. அது ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அன்பு. அது நமக்கு புரியாத ஒன்று. அது இஸ்ரேல் அன்பு அல்ல, பாலியல் அன்பல்ல, அது பிலியோ அன்பு அல்ல, அது நட்பு அன்பு. இது அதையும் தாண்டியது. இது ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அகாபே அன்பு. அது தேவனிடம் மட்டுமே உள்ளது. ஆனால் நீங்கள் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடம் வந்தால் அதை அவர் உங்களுக்கு கொடுக்க முடியும். மேலும் சிலுவையில் இயேசு கிறிஸ்து அதையே செய்து கொண்டிருந்தார். அவர் உங்களை நேசி நேசித்து கொண்டிருந்தார். உங்கள் எல்லா பாவங்களையும் உங்கள் எல்லா தோல்விகளையும் அந்த சிலுவையில் அவர் மீது எடுத்துக்கொண்டார்.
இப்போது தேவன் ஏன் மனிதனை படைத்தார் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? நான் யார்? நான் எதற்காக இங்கே இருக்கிறேன்? நான் எங்கிருந்து வந்தேன்? நான் ஏன் இங்கு இருக்கிறேன்? நான் எங்கே போகிறேன் என்று பலர் கேட்கிறார்கள். தேவன் மனிதனுக்கு ஒரு தெரிவை கொடுத்தார். அவர் அவனை சிருஷ்டித்து இந்த சிறிய கிரகத்தில் வைத்தார். மேலும் அவர் அவர்களை ஏதேன் தோட்டத்தில் வைத்தார் என்று கூறினார். ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய். தேவன் ஒரே ஒரு மரம் இருக்கிறது, தோட்டத்தில் உள்ள அனைத்து பழங்களையும் நீங்கள் சாப்பிடலாம், நீங்கள் விரும்பும் எதையும் சாப்பிடலாம், ஆனால் அந்த ஒரு மரத்தின் கனியை மட்டும் சாப்பிட வேண்டாம் என்று கூறினார். தேவன் மனிதனை சோதித்தார். ஏனென்றால் தேவன் மனிதனுக்கு ஒரு சுயாதீன சித்தத்தை கொடுத்தார். அவன் தன் சொந்த முடிவை தேர்ந்தெடுக்க முடியும். அவர் உங்களை ஒரு ரோபோவாக உருவாக்கவில்லை. அவர் ஒரு பட்டினை அழுத்தினால் நீங்கள் அவர் சொல்வதை செய்கிறீர்கள். அவர் உங்களுக்கு தெரிவு செய்யும் சுதந்திரத்தை கொடுக்கிறார். மேலும் ஏதேன் தோட்டத்தில் தேவன் ஆரம்பத்திலிருந்து மனிதனுக்கு சொன்னார். ஆனால் மனிதன் என்ன செய்தான்? ஆணும் பெண்ணும் அந்த மரத்தின் கனியை புசித்தார்கள். அவர்கள் வேண்டுமென்றே அதை செய்தார்கள். அவர்கள் பிசாசினால் வஞ்சிக்கப்பட்டார்கள். ஏனென்றால் அந்த கட்டத்தில் இருந்த அந்த கட்டத்தில் இருந்து வேதம் முழுவதும் வரும் மற்றொரு மர்மம் இருக்கிறது. அது இன்று நம் உலகிற்கு வருகிறது. அக்கிரமத்தின் மர்மம், பார்வ பாவத்தின் மர்மம், பிசாசு மற்றும் பேய்களின் மர்மம். பிசாசு மிகவும் நியமானவன். அவன் கடினமாக உழைக்கிறான். அவன் வஞ்சிக்க முடியும். அவன் ஒளியின் தூதனாக வர முடியும் என்று வேதம் கூறுகிறது. அவன் மிகவும் வஞ்சகமானவன். அவன் உங்கள் உங்கள் மீது சறுக்கி வருகிறான். அவன் உங்கள் எண்ணங்களில் வருகிறான். அவன் உங்கள் மனதில் வருகிறான். ஏதோ தவறு என்று நமக்கு தெரியும். நாம் செய்தித்தாள்களை படிக்கிறோம், தொலைக்காட்சியை பார்க்கிறோம். மேலும் நம் உலகில் ஏதோ தவறு என்று நமக்கு தெரியும். இனப்பிரச்சனைக்கு பின்னால் இருப்பது இதுதான். அது பாவம். எல்லாவற்றுக்கும் பின்னால் இருப்பது பாவம். பாவம் என்பது தேவனின் தார்மீக சட்டத்தை மீறுவது, பத்து கட்டளைகளை மீறுவது, மலை பிரசங்கத்தை மீறுவது, அத்துடன் வறுமை. மேலும் இன்று நமக்கு ஒரு அவநம்பிக்கையான நிலைமை உள்ளது.
என் கருத்துப்படி உலகின் பெரும்பகுதி ஏழையாகி வருகிறது. அதே நேரத்தில் உலகின் சில பகுதிகள் பணக்காரராகி வருகின்றனர். அது எப்போதும் இருப்பது போல். ஒரு நாள் ஒரு மோதல் ஏற்பட போகிறது. அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது என்று ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் ஏழில் வேதம் கூறுகிறது. பத்து கட்டளைகளில் எத்தனை கட்டளைகளை நீங்கள் கடைபிடிக்கவில்லை? நாம் எல்லோரும் ஆடுகளைப் போல் வழி தப்பி போனோம். நாம் அவனவன் தன் தன் வழியே போனோம் என்று வேதம் கூறுகிறது. நாம் நம்முடைய வழியை விரும்புகிறோம், தேவனின் வழியை அல்ல, நம்முடைய வழியை. அதுதான் பாவம். எனவே நம்முடைய அடிப்படை பிரச்சனைகள் சமூக பிரச்சனைகள் அல்ல, அவை கல்வி பிரச்சனைகள் அல்ல, அது பாவம். தேவனின் சட்டத்தை மீறுவது. பாவத்தின் கூலி மரணம். தேவனுடைய ஈவோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். பாவம் உங்களை தேவனிடமிருந்து பிரிக்கிறது. நீங்கள் தேவனிடமிருந்து பிரிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு ஆவி, நீங்கள் ஒரு சரீரம். ஆனால் உங்கள் சரீரத்தின் உள்ளே ஒரு ஆவி, ஒரு ஆத்துமா இருக்கிறது. நீங்கள் இறக்கும் போது என்ன நடக்கும்? யாராவது இறக்கும் தருவாயில் இருந்தபோது நீங்கள் அவர்களுக்கு அருகில் இருந்து அவர்கள் நித்தியத்துக்கு செல்வதை பார்த்திருக்கிறீர்களா? என்ன நடந்தது என்று நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். உண்மையான நபர் இந்த சரீரத்தை விட்டு வெளியேறினார். இந்த சரீரம் சிதைந்து அழிந்து மீண்டும் மண்ணோடு மண்ணாகிவிடும். ஆனால் உண்மையான நீங்கள் தொடர்ந்து வாழ்வீர்கள். ஏனென்றால் உண்மையான நீங்கள் சரீரத்தை விட்டு வெளியேறுகிறீர்கள். மேலும் நீங்கள் கிறிஸ்துவை உங்கள் கர்த்தரும் இரட்சகருமாய் அறிந்திருந்தால் நீங்கள் நேராக அவருடைய சந்நிதிக்கு சென்று அவருடன் நித்தியத்தை செலவிடுவீர்கள். இப்போது மரணம், மரணத்துக்கு மூன்று பரிமாணங்கள் உள்ளன. இயற்கை மரணம் உள்ளது. நாம் அனைவரும் மரிக்கப் போகிறோம். சில வாரங்களுக்கு முன்பு யான் கனடி சீனியரும் அவரது மனைவி கரோலினும் அவர் பயணிக்கிற விமானத்தில் ஏறிய போது அவர்கள் மீண்டும் வீட்டை காண மாட்டார்கள் என்று அவர்கள் ஒருபோதும் கனவிலும் நினைக்கவில்லை. தங்கள் வயதில் உள்ள மற்ற இளைஞர்கள் மற்றும் பெண்களைப் போலவே அவர்களும் தங்கள் வாழ்க்கையிலும் தங்கள் தொழிலிலும் தங்கள் திருமணத்திலும் பெரிய கனவுகள் இருந்தன. நான் சந்தித்த மிகவும் அற்புதமான இளைஞர்களில் இருவர். அந்த கனவுகள் நிறைவேற்றப்படுவதற்கான அவர்கள் வாழ மாட்டார்கள் என்று அவர்கள் ஒரு எண்ணத்தையும் மனதில் வைத்திருக்க மாட்டார்கள் என்று நான் சந்தேகிக்கிறேன். பின்னர் மற்றொரு மரணம் இருக்கிறது. இயற்கை மரணம் மட்டுமல்ல, ஆவிக்குரிய மரணம். கடவுளிடமிருந்து அந்நியப்பட்டிருப்பதன் மூலம் உங்கள் ஆவி என்றென்றும் வாழ்கிறது. மேலும் வேதம் நித்திய மரணத்தை பற்றி பேசுகிறது. பாவத்துக்கான தண்டனையை விவரிக்க கிறிஸ்து புதிய ஏற்பாட்டில் பயன்படுத்திய சில வார்த்தைகள் இழக்கப்பட்ட, அழிந்து போகும், ஆக்கினை தீர்ப்பு, தண்டனை, வேதனை, நரகம். அதை நீங்கள் நம்புகிறீர்களா என்று நீங்கள் கேட்கிறீர்கள். ஆம், நான் நம்புகிறேன். வேதம் அதை கற்பிக்கிறது என்று நான் நம்புகிறேன். வேதம் சொல்வது எதுவோ எதுவாக இருந்தாலும் அது உண்மை என்று நான் நம்புகிறேன். இயேசு நரகம் இருக்கிறது என்று சொன்னால் நரகம் இருக்கிறது. அதை பற்றி நான் சிந்திக்க விரும்பவில்லை. அதை பற்றி பேசவோ பிரசங்கிக்கவோ எனக்கு பிடிக்கவில்லை. ஆனால் இயேசு செய்தார். அவர் பரலோகத்தை பற்றி பேசியதை விட நரகத்தை பற்றி அதிகமாய் பேசினார். இயேசு கிறிஸ்து உங்கள் பாவங்களை சிலுவையில் ஏற்றுக்கொண்டார் என்று வேதம் கூறுகிறது. ஏனெனில் நம் நிமித்தம் பாவம் இல்லாதவரை அவர் பாவமாக்கினார். பாவம் என்று நினைத்து பாருங்கள். சிலுவையில் இயேசு இருந்ததெல்லாம் பாவம்தான். உங்களுடைய பாவங்கள், என்னுடைய பாவங்கள், நாம் செய்த எல்லா தீமைகளும், நாம் சொன்ன பொய்களும், நாம் கொண்ட காமமும் அனைத்தும் அந்த சிலுவையில் அவர் மீது இருந்தது. அவருடைய உண்மையான பாடு சரீர வேதனை அல்ல, அது பயங்கரமானது என்றாலும் அது ஆவிக்குரிய வேதனை. அது நம்முடைய பாவங்கள். அவர் பாவத்தை அறிந்ததில்லை. திடீரென்று உலகின் பாவங்கள் அனைத்தும் அவர் மீது உள்ளன. நம் எல்லோருடைய அக்கிரமத்தையும் கர்த்தர் அவர் மேல் விழப்பண்ணினார் என்று வேதம் கூறுகிறது. அவர் தாமே தமது சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சிலுவையிலே சுமந்தார் என்று வேதம் கூறுகிறது. நீதி உள்ளவராகிய கிறிஸ்து அநீதி உள்ளவர்களாகிய நமக்காக பாவங்களுக்காக ஒரே தரம் பாடுபட்டார் என்று வேதம் கூறுகிறது. அவர் உங்களை நேசிப்பதாலேயே உங்களுக்காக மரித்தார். மேலும் சிலுவையிலிருந்து தேவன், நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன், நான் என் மகனை உனக்காக கொடுக்கிறேன், அவர் உனக்காக பலியாகிறார் என்று சொல்கிறார். பின்னர் மூன்று நாட்களுக்கு பிறகு ஒரு மகிமையான விஷயம் நடந்தது. அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். இயேசு, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடிருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரிக்க மாட்டான் என்று சொன்னார். இயேசு மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்து சிலுவையில் மரித்தார். நீங்கள் ஆவிக்குரிய ரீதியாக ஒருபோதும் மரிக்கப் போவதில்லை. கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய் என்று ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பதில் வேதம் கூறுகிறது. அது இன்றிரவு இங்கேயே உங்களுக்கு நடக்க முடியும். உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதை அறிய, நீங்கள் பரலோகம் போகிறீர்கள் என்பதை அறிய, உங்கள் இருதயம் தேவனுக்கு முன்பாக சரியானது என்பதை முற்றிலும் உறுதியாக அறிய நீங்கள் அதற்கு பதிலாக என்ன செய்ய வேண்டும்? முதலாவது, நீங்கள் உங்கள் பாவங்களை மனம் திரும்ப வேண்டும். சரி, மனம் திரும்புதல் என்றால் என்ன? இயேசு பிரசங்கித்த முதல் பிரசங்கம் மத்தேயு நான்கில் மனம் திரும்புதலை பற்றியது. மனம் திரும்புதல் என்றால் விட்டுவிட போதுமான வருத்தம் என்று யாரோ சொன்னார்கள். ஆதலால் நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள், அப்பொழுது உங்கள் பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படும் என்று அப்போஸ்தலன் பேதுரு கூறினார். மனுஷர்கள் எல்லோரும் எங்கும் மனம் திரும்ப வேண்டும் என்று தேவன் கட்டளையிடுகிறார். அவர் அதை அப்போஸ்தலர் பதினேழில் கட்டளையிடுகிறார். மனம் திரும்புதல் என்றால் திரும்பி எதிர் திசையில் செல்லுதல். ஆனால் பில்லி, நான் தவறென்று அறிந்த சில விஷயங்களை விட்டுவிட முயன்றேன், ஆனால் முடியவில்லை. நான் அடிமையாகிவிட்டேன் என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் தேவனின் ஆவியின் வல்லமையால் நீங்கள் விடுவிக்கப்பட முடியும். இரண்டாவது விஷயம் இரண்டாவது ஒரு விஷயம் மனம் திரும்புதல். மனம் திரும்புதல் என்றால் உங்கள் மனதை, உங்கள் வழியை, உங்கள் பழக்க வழக்கங்களை மாற்றுவது. இரண்டாவது விஷயம் விசுவாசத்தால் வருவது. இப்போது விசுவாசம் என்பது இருளில் ஒரு குருட்டு ப பகுத்தறிவற்ற தாண்டுதல் அல்ல. விசுவாசம் என்பது உறுதிப்பாடு. நானும் என் மனைவியும் திருமணம் செய்து கொண்ட போது நாங்கள் எங்கள் விரல்களை குறுக்கிக் கொள்ளவில்லை. அன்பு இருக்கும் வரை என்று போதகர் சொல்லவில்லை. அவர் மரணமே உங்களை பிரிக்கும் வரை என்று சொன்னார். விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினாலே வரும் என்று வேதம் கூறுகிறது. நாம் உறுதியளிக்க வேண்டும். ஒரு செய்தித்தாளில் வந்த ஒரு கேலி சித்திரம் அதை மிக அழகாக வெளிப்படுத்தியதாக நான் நினைத்தேன். யாரோ போதகருக்கு எழுதி, அன்புள்ள போதகரே, தேவன் உங்களை மன்னிப்பார் என்றால் என்ன அர்த்தம் என்று கேட்டார். போதகர் திரும்பி எழுதி, உங்களுடைய எல்லா கோப்புகளும் நீக்கப்படுகின்றன என்று கூறினார். அது உண்மை. நம்முடைய எல்லா கோப்புகளும் நீக்கப்படுகின்றன. அதுதான் தேவன் செய்கிறார். நீங்கள் இன்றிரவு நீங்கள் செய்த சில தவறான விஷயங்களை பற்றி கவலைப்பட்டு கொண்டே இருந்து இந்த செய்தியிலிருந்து வெளியேற வேண்டியதில்லை. அது அனைத்தும் சிலுவையில் கவனிக்கப்பட்டு விட்டது. நீங்கள் அதை விசுவாசித்தால் பெற்றுக்கொண்டீர்கள். விசுவாசம் என்றால் உறுதிப்பாடு. இன்றிரவு நான் இந்த வேளையில் உங்களிடம் கேட்டுக்கொள்வது, உங்களை ஒப்புக்கொடுங்கள். நீங்கள் இன்றிரவு இறந்தால் தேவனை சந்திக்க நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா என்று உங்களுக்கு உறுதியாக தெரியுமா? அதை பற்றி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இன்றிரவு அதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் குழப்பமடைந்த நிச்சயமற்ற சந்தேகமுள்ள ஒரு காரியத்தை செய்ய நான் கேட்கப் போகிறேன். கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்ளும்படி கேட்கும் வழியை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இன்று விசுவாசத்தால் அவரை உங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளவும் உங்கள் வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுக்கவும் அவர் உள்ளே வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றி நீங்கள் ஒருபோதும் அறியாத சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும்படி கேட்கவும் நான் உங்களை கேட்கப் போகிறேன். இது உங்களுக்கு நித்தியத்தில் ஒரு தருணம். இன்றிரவு நீங்கள், கர்த்தாவே, நான் உம்மிடம் சொல்கிறேன், நான் பாவம் செய்ததற்கு வருந்துகிறேன். விசுவாசத்தால் நான் உம்மிடம் திரும்பி எனக்காக மரித்த இயேசுவை ஏற்றுக்கொள்கிறேன். தேவனுடனான எங்கள் உறவை நான் உறுதிப்படுத்த விரும்புகிறேன் என்று சொல்லுங்கள்.
நீங்கள் உண்மையாக மனதிலிருந்து இதை சொல்வீர்களானால் இப்பொழுதே அவர் உங்களை மன்னித்து அவருடைய அகாபே அன்புக்குள் உங்களை ஏற்றுக்கொள்கிறார். இந்த அன்பு மாறாத அன்பு, உங்களுக்காக எனக்காக மரித்த அன்பு. அவருடைய பாதத்தில் உங்களை ஒப்புக்கொடுங்கள். அவருடைய அன்பு இந்த வருடம் முழுவதிலும் உங்களோடு கூட இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.